3 முறை சொல்வேன், ஆமீன். உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களோட பலத்ததா இருக்கட்டும். இதுவரை கண்டிராத கிருபை நீங்கள் காண்பீர்களாக. உங்கள் வாழ்க்கையில் சாதிக்க முடியாததை சாதிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெயத்தின் கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஹல்லேலூயா. ஒரு மனிதன் மேல் இந்த கிருபை எடுத்து கர்த்தர் அடுத்தவர்கள் மேல் வைக்கிறார். ஆமென். நான் இப்படி சொல்ல போறேன், இருக்கீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த ராத்திரி கூட்டத்திற்கு பின்னாடி கிருபையின் பகிர்ந்தளிப்புனால, கிருபை உங்க மேல வந்ததுனால உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்கள் வாழ்க்கையின் மாற்றங்களை காண தொடங்குவார்கள் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகளுடைய கிருபை, இயேசுவின் கல்வாரி காருண்யம் உங்களுக்கு இலவசமாய் தருகிறார். ஆனா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைன்றதான் உண்மை. சிலர் பெற்றுக்கொள்றீங்க, வேற பரிமாணத்துல போயிட்டே இருக்கீங்க. சிலர் எங்கேயும் போல. காரணத்தை நான் சொல்லிடுறேன். அது இருக்கு, ஃப்ரீயா தான் இருக்கு. கர்த்தர் அதுக்கு வேலை, காசு, பணம்லாம் கேட்கல. ஆனா யாருக்கு கர்த்தர் இந்த கிருபை கொடுக்கிறாருன்னா, யார் தாகமா இருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பார். நான் வருவேன் சர்ச்சுக்கு, நான் எங்கே வேணா உட்காருவேன், எங்கே வேணா பார்ப்பேன், நான் என்ன வேணா செய்வேன், நீ என்ன என்ன கேட்கறது, நான் அப்படியே ஃபேனை பார்த்து லைட்டை பார்த்துட்டு போயிடுவேன். கண்டிப்பாக ஃபேன் லைட்டு கிடைக்கும். தாகமாக யார் இருக்காங்களோ, ஏக்கமாக யார் இருக்காங்களோ, 1 கொரிந்தியர் 12:31 இப்படி வாசிக்கிறோம். But covet earnestly the best gifts, சிறந்த வரங்களை, கிருபையின் வரங்களை, சிறந்த தேவ ஈவுகளை நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? நாடுங்கள். ரெண்டு பேரை தட்டி நாடுங்கள், ஆடுங்கள் அல்ல. எவ்வளோ நாடுறீங்களோ அவ்வளோ தருவார். நீங்க எவ்வளோ நாடலையோ உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது. எப்படியோ சர்ச்சுக்கு போனோம், ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்ற அவ்வளோதான் கிடைக்கும். எந்த அளவுக்கு நாடுறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் தருவார். ஆமென். And yet I show you a more excellent way அப்படின்றார். ஸோ அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கவெட் பண்ணணும்னு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல earnestly என்றார், மிக ஏக்கத்தோடு, fervently, passionately. ஆமென் சொல்ல கேஷுவலா இருக்க முடியாதான். பக்க சொல்ல அலட்சியமா நீ இருந்தினா உனக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனா நீ நாடுறவங்களா இருந்தீனா, ஊக்கமா இருந்தீங்கன்னா, ஏக்கமா இருந்தீங்கன்னா, கர்த்தர் அந்த கிருபை எடுத்து இன்னைக்கு உங்க மேல வைப்பார். சாதாரணமா தொடங்குன நீங்க, நாங்க 30 வருஷத்துல சாதிச்சதெல்லாம் நீங்க அடுத்த 30 நாள்ல சாதிப்பீங்க. ஏன்னா கிருபையை கர்த்தர் இலவசமாய் கொடுக்கிறார்.
ஏசாயா 55:1 இப்படி சொல்றார், தாகமா இருக்கிறீர்களா? என்னண்டை வாருங்கள், வந்து தண்ணீரை குடி பருகுங்கள். ஆமென். Come to the waters. ஏசாயா 55:1. ஆமென். பணம் இல்லாம இருக்கீங்களா? என்னண்டை வாருங்கள், வந்து வாங்கி புசியுங்கள். ஆமென். இப்படி ஆண்டவர் சொல்ற, நீ என்கிட்ட வரணும். ஆனா வரும்போது நீங்க சும்மா அலட்சிய போக்கிலெல்லாம் வரக்கூடாது, நீங்க ஏக்கமா வரணும். பக்கம் சொல்ல தேவராஜ்யத்துல, இந்த பக்கம் சொல்ல சபையில நான் எதை செஞ்சாலும் அலட்சியமா செய்ய மாட்டேங்க, உயிரை கொடுத்து செய்வாங்க. அப்படி கர்த்தருடைய இப்ப வார்த்தையை கேட்கறீங்க பாருங்க, அலட்சியமா இருக்காதீங்க, ஏக்கமா கேளுங்க. கர்த்தர் கிருபையை தருவார், வரங்களை தருவார், பகிர்ந்தளிப்பார். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளின் அபிஷேகத்தின் பங்குகளை பகிர்ந்தளிப்பார். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு சொல்றேன், கிருபை உங்க வாழ்க்கையில வெளிப்பட தொடங்கும். ஆமென். சோ இந்த தீர்க்கதரிசிகள், இந்த அப்போஸ்தலர்கள், இந்த ஆசாரியர்கள்லாம் ஒரு தோல் வஸ்திரத்தை தரித்திருப்பார்கள். அந்த வஸ்திரம் ரொம்ப விலையேற பெற்றது. ஆமென். ஹல்லேலூயா. இப்போ அந்த வஸ்திரத்தினுடைய தான் ஆரோனின் சிரசிலிருந்து கொம்பின் தைலம் ஒழுகி வந்ததென்றும் அது கீழே வரைக்கும் போய் சரீரம் முழுவதும் பாய்ந்தது என்று வாசிக்கிறோம். இந்த வயர் இருக்குங்கெல்லாம். ஆமென். மேலே பிளாஸ்டிக் இருக்கு. ஆனா மேலே பிளாஸ்டிக் இருந்தால் கரண்ட் வராது. அதுக்குள்ள என்ன இருக்குங்க? மெட்டல் இருக்கு. இந்த மெட்டல் இல்லாம என்னதான் பிளாஸ்டிக்ல டிசைன் டிசைனா கலர் கலரா போட்டாலும் கரண்ட் வரப்போறது இல்லை. அங்க என்ன இருக்கணும்? மெட்டல் இருக்கணும். ஏன்னா அதுதான் எலக்ட்ரிசிட்டியை இங்கிருந்து அங்க கொண்டு போய் சேர்க்குது. கண்டக்டிவிட்டி அதுதான் கொண்டு வருவது போல். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒரு ஊழியத்துல மேண்டில் என்று சொல்லுவார்களே, சால்வை என்று சொல்வார்களே, அல்லது அபிஷேகம்னு சொல்லுவாங்களே, அல்லது கிருபைன்னு சொல்லுவாங்களே, ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அது இங்கிருந்து அங்க வரணும்னா வயருக்கு எப்படி மெட்டல் ரொம்ப முக்கியமோ என்பது போல அந்த சால்வையாகிய அபிஷேகத்தினுடைய பங்குகள் உங்க கிட்ட வந்து சேர்ந்தால்தான் ஒரு ஊழியம் ஊழியமா சும்மா பாட்டு பாடுவதற்கு அல்லங்க. இந்த ஊழியத்தில் நின்று இங்கே வேர்வையை சிந்தி அல்ல பல மணி நேரங்கள் பிரசங்கம் பண்ணி ஊழியம் பண்ணும் போது அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஆரோனின் சிரசிலிருந்து வடிகின்ற எண்ணெய் சரீரமெல்லாம் பாய்வது போல இப்படி சொல்ல போற அந்த கால்வரியின் காருண்யத்தை, அந்த கால்வரியின் கிருபையை இந்த சர்ச்சில் இருக்கிற கடைசி குழந்தை வரைக்கும் கர்த்தர் பகிர்ந்து அளிக்கிறார். நான் இன்னைக்கு அதை பெற்றுக்கொள்றேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்ல போற வலது கை மேல உயர்த்தி எங்கு போனாலும் ஆலயத்தினுடைய பிராகாரங்களில் நாட்டப்பட்டவர்களாய் நீங்கள் எங்கு சென்றாலும் இந்த கிருபை உங்களை விட்டு விலகாது. அது உங்களை தூக்கி நிறுத்தும், அழகு பார்க்கும். இரட்சண்யத்தின் உடன்படிக்கையில் இருக்கின்ற நன்மைகள் குறையாமல் உத்தமனாய் நடக்கிற மனுஷனுக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது என்ற வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுவார். சொல்லுங்க ஓராமே.
இன்னும் ஒரு எக்ஸாம்பிள பைபிள்ல காட்டுறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தினுடைய 9வது வசனம். எலியா எலிஷாவோடு கூட, எலிஷா எலியாவோடு கூட நடந்தார். ஒரு நாள் எலியா இப்படி கேட்கிறார். ஆமென். எலிஷா அவர்களே, என் பின்னாடியே நடந்துட்டு இருக்க, நான் என்னுடைய தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? Ask, what shall I do for thee before I be taken from thee? உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பு நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டாரு. அந்த வயருக்குள்ள இருக்கிற மெட்டலை கொடுங்க. புரியல உங்களுக்கு? அங்க இருக்கிற அந்த எலக்ட்ரிசிட்டி இங்க வரணும், அதை கனெக்ட் பண்ணணும்னா ஒரு மேண்டில் தேவை, ஒரு சால்வை தேவை. உங்க இரட்டத்தனையான அபிஷேகம் எனக்கு வேணும். I pray thee, let a double portion of your spirit be upon me அப்படின்னார். ஒரு வயருக்குள்ள மெட்டல் இருந்தாதான் அது பகிர்ந்தளிப்பது போல இன்னைக்கு இந்த ஊழியத்தின் மேல கர்த்தர் வச்ச கிருபைய ஒருத்தர் கூட குறையாமல் பெற்றுக்கொண்டு ஒரு அலையிலே சொல்ல மாட்டீங்களா? 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனம் வருகின்ற போது கூர்ந்து கவனிங்கள். Elisha saw it. Elisha அதை பார்த்தார். And he cried, my father, my father, the chariot of Israel, the horsemen thereof. And he saw him no more. And he took off his own clothes and rent them into two pieces. அடுத்த வசனம், அடுத்த வசனம். He took up also the mantle. என்ன தூக்கினாராம்? அது தமிழ் என்ன போட்டிருக்கு? சால்வை. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? வயருக்கு மெட்டல் எவ்வளவு முக்கியமோ அந்த அபிஷேகம் அங்கிருந்து இங்க வரணும்னா சால்வை ரொம்ப முக்கியம். He took up also the mantle that fell from him and went back and stood by the bank of Jordan. யோர்தான் நதி கரையில் நின்று கொண்டு எலிஷா கையில என்ன இருக்குங்க? இன்னொரு வாட்டி, வயர்ல மெட்டல் இருப்பது போல அபிஷேகத்தினுடைய கிருபைகள் வருவதற்கு ஒரு சால்வை ஒன்று தேவை. இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன், அந்த சால்வையை கர்த்தர் உங்களுக்கும் தருவாராக. ஓகே, இப்படி சால்வை எடுத்துக்கொண்டு எலிஷா யோர்தான் நதிக்கரையில் நின்று சொல்லுகிறார், போகும்போது எலியா என் கூட இருந்தாரு, இப்ப எலியா என் கூட இல்ல. ஆனா பிளாஸ்டிக்ல மெட்டல் இருப்பது போல எலியாவின் ரத்தத்தனை என் மேல் வர உம்முடைய மேன்டில், உங்க அபிஷேகம், உங்க சால்வை என் மேல் இருக்கு. எலியாவின் தெய்வம் எங்க? ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்கன்னா புரிஞ்சிருந்தா நீங்க ஆமென்னு சொல்லு. எலியாவின் தெய்வம் அவர் இல்ல, ஆனா என்ன இருக்கு? சால்வை இருக்கு. இருக்கீங்களா? அதே ஆர்டர்ல கர்த்தர் கிருபை தருகிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அந்த மகத்துவத்தோடு இப்படி சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. எலியாவுக்கு எதெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணிச்சோ இந்த பூமியில, அபிஷேகத்துல, வல்லமையில, ஊழியத்துல, தீர்க்க தரிசன ஊழியத்துல, இந்த பூமியில எதெல்லாம் எலியாவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிச்சோ எலிஷாவுக்கும் அதெல்லாம்.
புரியாத? இன்னைக்கு இப்படி வச்சுங்களேன், எலியா எலிஷான்னு வச்சுங்களேன், அல்லது கிறிஸ்து நீங்க சபைன்னு வச்சுங்களேன், ஆரோனின் சிரசு நீங்கன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு அந்த எலக்ட்ரிசிட்டி கண்டக்ட் ஆகும்போது அந்த தலையானவருக்கு என்னென்ன மகத்துவம் இருந்துச்சோ, நான் அதை நம்புறேன்னு சொல்றவங்க எல்லாம் இன்னைக்கு உங்க மேல ஒரு புதிய கிருபைய, இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாத ஒரு கிருபைய கர்த்தர் உங்களுக்கு தருவாராக.